எந்த தசாபுத்தியில உங்களோட வாழ்க்கையே வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட அசண்டன்ட் லக்னாதிபதி தசாபுத்தி ஓடும்போது நம்ம பிளான் பண்றது இல்லாம சில விஷயங்கள் மாத்தி நடக்க சான்ஸ் உண்டு. அதாவது லக்னாதிபதி ஓட தசாபுத்தி நடக்கும்போது பணத்தை தாண்டி சில விஷயங்கள் உங்களை உளி மாதிரி உங்களை ஊக்குவித்து உளி மாதிரி தீட்டி உங்களோட லைஃப்ல இப்படித்தான் போகணும், இப்படித்தான் வரணும் அப்படிங்கிற பாதையை அமைத்து கொடுக்கும். ஒரு வேலை இல்லாத நபர்னா அந்த தசாபுத்தி ஓடும்போது வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி. அப்போ இப்போ மிதுன லக்ன ஜாதகர்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு, அவருக்கு வந்து புதன் தசை நடக்குது. அப்போ அந்த புதன் தசையில அவருக்கு அதிகமா கேளிக்கைகளும் கொடுப்பாங்க, பணத்தையும் கொடுப்பாங்க, பிசினஸையும் கொடுப்பாங்க, நண்பர்களையும் கொடுப்பாங்க. ஆனால் அங்க என்ன நடக்கும்னா, நம்மளோட மதி எங்க போகுது, நம்மளோட புத்தி எங்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து நல்லதும் தீமைகளும் அங்க உருவாகும். எந்த தசா புத்தி மிக முக்கியமா பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா லக்னாதிபதி நடக்கிற தசா புத்தி. ஓகேங்களா? லக்னாதிபதியில இருக்கிற, இப்ப லக்னாதிபதியிலேயே குரு இருக்காரு அப்படின்னா அந்த குரு தசையை நம்ம மிக கவனமாக கையாள வேண்டும். ஓகேங்களா? அதுல வந்து நல்லது நடக்குது, அதாவது நிறைய பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். எப்ப வேணாலும் நமக்கு வந்து அந்த ஒரு சிறு லாஸாவது சந்திக்க வேண்டியது இருக்கும். நண்பர்களால் ஏமாற்றம். ஓகேங்களா? அந்த மாதிரி நிறைய ஏமாற்றங்களை கொடுக்கறதும் அதே தசாபுத்தி தான். நீ ஆறு, உன்னோட கர்மா அங்க வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா?